வணக்கம். அடுத்த பாகம் மூலத்தை பற்றி பார்ப்போம். இப்பொழுது படுக்கையில், அதாவது மருத்துவமனைகளில் படுத்து கொண்டு இருப்பார்கள். அப்பொழுது படுக்கும்போது முதுகுக்கு தலகாணிகளை போட்டு படுத்து கொண்டு இருப்பார்கள். அது போன்று படுப்பவர்கள் சாதாரணமாக படுத்து முழிச்சு கொண்டு இருக்கும்போது அது பிரச்சனை இல்லை. அப்படியே உறங்கினால் உங்களுக்கு உடலில் உள்ள குடல்கள் அனைத்தும் இறங்கி வெளிப்புறமாக, அதாவது ஆசன வாயில் மூலம் போன்று சதைகள் வெளியே வரும். பிறகு மருத்துவமனையில் கொடுக்கும் மாத்திரையால் உங்களுக்கு உணவுகள் அதிகம் எடுப்பதில்லை. உணவுகள் அதிகம் எடுக்காத பிரச்சனையினால் உங்களுக்கு மூலம் போன்று வெளியே வரும். மற்றும் இது போன்று கட்டிலில் படுப்பவர்கள், அதாவது இப்படி சாய்ந்து படுப்பார்கள், இப்படி தலகாணி வைத்து இப்படி படுப்பார்கள் சரிவலாக. இது போன்று படுக்கும்போது முழுவதும் இறங்கி வெளியே வரும். அது போன்று யாரும் தயவு செய்து படுக்காதீர்கள். தரையில், அதாவது கட்டிலில் மட்டமாக படுங்கள். தலைக்கு மட்டும் தலகாணியை வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு அந்த மூல பிரச்சனையில் இருந்து விடுவிக்கும். அதே போன்று இப்பொழுது சேரில் குழி போன்று உள்ள சேர்களில் அமரக்கூடாது. அதாவது இது பின்புறமாக உள்ள சேர், அது குழி பகுதி, அது போன்ற சேர்களில் அமரக்கூடாது. மட்டமாக, இது போன்று மட்டமாக இருக்கும் சேர்களிலும் பெஞ்சுகளிலும் அமர வேண்டும். அதே போன்று மருத்துவமனைகளில், பேங்க் இது போன்ற ஆஃபீஸ் இது போன்ற பகுதிகளில் உங்களுக்கு இப்படி சருவலாக ஒரு சேர் போட்டிருப்பார்கள், அதிலும் அமரக்கூடாது. குழி வைத்த சீட்டுகள், குஷன் சீட்டுகள்லாம் இருக்கும், அது போன்று சீட்டுகளிலும் அமரக்கூடாது. இது போன்று மட்டமாக இருக்கும் சேர்களில், குஷன்களில் மட்டும் அமருங்கள். வாகனங்கள் ஓட்டுபவர்கள் நீங்கள் ஓட்டும்போது சீட்டின் மீது ஏதேனும் துணிகளை போட்டு அல்லது ஸ்பாஞ்சு போன்று ஏதேனும் போட்டு அதன் மீது அமருங்கள். தோள்களின் மீது, லெதர்களின் மீது அமராதீங்கள். அதுவும் உங்களை சூடு பரப்பிவிடும். அதன் மூலம் உங்களுக்கு மூலம் போன்ற பிரச்சனைகள் வரும். இப்பொழுது சேரில் அமர்ந்து கொண்டு சில பயிற்சிகளை செய்து காட்டுகிறேன். பணிபுரிபவர்கள் வேலை நேரங்களில், அதாவது ரெஸ்ட் எடுக்கும்போது அல்லது பணியில் இருப்பவர்கள் அப்படியே சேர்களில் அமர்ந்து உறங்குவார்கள். அவர்களுக்கும் இது போன்ற மூல பிரச்சனைகள் வரும். அதையும் இப்பொழுது பார்ப்போம். இப்படி கால்களை வைத்து அமர்வதால் ஒன்று முட்டி பிரச்சனை, முட்டி வலி ஏற்படும், முட்டியின் தேய்மானங்கள் ஏற்படும். பிறகு கால்களை முதுகை இப்படி சாய்வாக வைக்கும்போது உடல் பாரம் முழுவதும் உங்களுக்கு கீழ்ப்பகுதியில் இறங்கும். அதனால் உங்களுக்கு மூலம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும்.
இது போன்று அதாவது முழித்து கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. உறங்கியவுடன் உடலின் பாரம் அதிகமாகும் போது மொத்த சதைகளும் ஆசன வாய் வழியாக வெளியே வரும். அது மூல பிரச்சனைகளை உருவாக்கும். அதே போன்று சேர்களில் அமரும்போது அதிகமான உயரம் உள்ள பெஞ்சுகளின் மீது கால்களை இப்படி வைத்து இருப்பார்கள், இப்படி சாய்ந்து கொண்டிருப்பார்கள். இதுவும் அது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும், மூலம் உங்களுக்கு உருவாகும். பிறகு இப்படி சேர்களில் கை வைத்தாற் போன்று யாரும் பயன்படுத்தாதீர்கள். இது உங்களுக்கு ஒன்று இந்த இடம் தேய்மானம் வரும். சேர்களை தேயும் போது உங்களுக்கு இந்த இடத்தில் தேய்மானம் ஏற்படும். இப்படி வைக்கும்போது சோல்களின் எலும்புகளும் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். இது போன்ற பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். ஆகையால் இது போன்ற பயிற்சிகளையும் இது போன்ற பணிகளையும் நீங்கள் தவிர்த்து விடுங்கள். இன்னும் பலவிதமான பயிற்சிகளில் இடையிடையே இதற்கான காரணங்களை உங்களுக்கு அப்பப்பொழுது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதே போன்று உடற்பயிற்சி, அதாவது வார்ம் பயிற்சியை இது போன்ற பயிற்சிகள் செய்யும் போது இப்படி வைத்து இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம். நாம் கால் பாதத்திற்கு கீழாக உள்ளே இறங்கக்கூடாது. அது உங்களுக்கு மூலம் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதாவது நம் பின்புறம், அதாவது புட்டம் பகுதியும் கால் பாதமும் மட்டமாக இருக்கிறது. இப்பொழுது நமது பகுதி கால் பகுதியை விட கீழே இறங்கக்கூடாது. இது அதிகமான மூலம் பிரச்சனைகளை உருவாக்கும். இந்த மாதிரி பயிற்சிகளையும் தவிர்த்து விடுங்கள். உடற்பயிற்சியில் அதிக பாரங்களை சுமக்கும் போது இது போன்ற பயிற்சிகளை மூலம் உங்களுக்கு மூலங்கள் ஏற்படும். பாரம் சுமக்கும் போது அதற்கேற்றாற்போல் புஷ்அப் பகுதி, அதாவது புஷ்அப் என்றால் தண்டால், அந்த பயிற்சியை செய்ய வேண்டும். அதுவும் கால்களை தரையில் வைத்து செய்யக்கூடாது. குறைந்தபட்சம் ஓர் அடியாவது உயரம், அதாவது நம் தரையில் கை வைக்கும்போது இந்த பகுதி எவ்வளவு இருக்கிறதோ, இந்த பகுதி எவ்வளவு இருக்கிறதோ அதற்கேற்றாற்போல் நமது கால் பகுதியில் ஏதேனும் உயரம் வைத்து அதன் மீது கால்களை வைத்து செய்ய வேண்டும். அது போன்று செய்தால் உங்களுக்கு மூல பிரச்சனைகள் வராது. தரையில் வைத்து செய்தால் உங்களுக்கு மூலம் பிரச்சனை அதிகரிக்கும். மற்றும் ஒன்று, உங்களுக்கு ஜீரண சக்தி இருந்தால் மூலம் பிரச்சனையே வராது. தண்டால் பயிற்சி செய்யும் போது வயிறு இறுக்கமாகும். அந்த பயிற்சி செய்யும் போது நிச்சயமாக மூலம் போன்ற பிரச்சனைகள் வரும். அது உடற்பயிற்சியில் மற்ற பயிற்சிகள் செய்யும் போது, அதாவது ஸ்குவாட் பயிற்சி இது போன்ற பயிற்சிகள் செய்யும் போது ஜீரண சக்தியை உங்களுக்கு அதிகரித்து கழிவுகளை வெளியேற்றிவிடும். வார்ம் பயிற்சி செய்பவர்கள் அது போன்ற பயிற்சிகளை தவிர்க்கவும். அதற்கு செய்வதற்கான முறைகளை பின்வரும் பயிற்சிகளில் உங்களுக்கு நான் கூறுகிறேன். இப்போது நான் கூறிய அனைத்து பயிற்சிகளையும் நீங்கள் பின்பற்றினால், அதாவது தவிர்க்க வேண்டியவர்களை தவிர்த்து கொள்ளுங்கள், சேர்க்க வேண்டியவற்றை சேர்த்து கொள்ளுங்கள். மூலம் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். இரத்த கசிவில் இருந்தும் விடுபடுவீர்கள். இரத்த கசிவிற்கு இந்த பயிற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மூலம் பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இரத்த கசிவுக்கு உடனடியாக உங்களுக்கு தீர்வு தருவது நான் கூறிய ஆள்வலி கிழங்கு. பள்ளி வாசல்களில் விற்பார்கள். அதை ஒரு 20 ரூபாய் அளவிற்கு வாங்கி சாப்பிடுங்கள். அது உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடும். ஆனால் மூலம் இருப்பவர்கள் அதை சாப்பிட்டால் அதிகமாகும். ஆனால் இந்த பயிற்சிகள் செய்வதனால் உங்களுக்கு அனைத்தையும் சரி செய்துவிடும். ஆகையால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்பொழுது நான் கூறிய பயிற்சி, அதாவது படுத்துக்கொண்டு செய்த பயிற்சி அனைத்தும் உங்களுக்கு பலவிதமான நோய்களை, அதாவது 100க்கும் மேற்பட்ட நோய்களை உங்களுக்கு தீர்க்கும். அதனால்தான் உங்களுக்கு முதலிலேயே கூறியிருந்தேன், பல உபாதைகளை உங்களுக்கு தீர்க்கும் என்று. இப்பொழுது உங்களுக்கு அதை பற்றி விளக்கமாக கூறியுள்ளேன். வணக்கம்.